அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இந்த பஞ்சபூதங்களுடைய கலவை தான் மனிதன். ஆனால் அந்த பஞ்சபூதங்கள் கலவை ஒன்றா சேரும்போது மனிதன், அது தனித்தனியாக இருக்கும்போதும் அதுக்குள்ள படைப்புகள் நடக்குது ஐயா. அதுக்குள்ள படைப்பு நடந்துகிட்டு ஒரு அது தனித்தனியாக இருக்கும்போதும் ஒரு, ஏன்னா ஒரு காற்றுலேயும் ஜீவராசிகள் இருக்குன்றாங்க, நீர்லேயும் ஜீவராசிகள் இருக்குன்றாங்க, ஆகாயத்துலேயும் ஜீவராசிகள் இருக்குன்றாங்க, பூமியிலையும் ஜீவராசிகள் இருக்குன்றாங்க. அப்படி ஒவ்வொன்றுத்துலையும் அஞ்சோட கலவை இருக்கு ஐயா.
ஒவ்வொன்றுலேயும் 5 இருக்குதுப்பா. ஒவ்வொன்று தண்ணியில் 5 இருக்குது, நெருப்பில் 5 இருக்குது, மண்ணில் 5 இருக்குது, ஆகாயத்துலேயும் 5 இருக்குது.
ஓஹோ,
இது எங்கெங்கே 5 5 இருக்குதோ அங்கெல்லாம் உயிரினமும் இருக்குது. அதே மாதிரி உன் உடல்லையும் 5 பஞ்சபூதங்கள். அதை தான் நமச்சிவாயா. நான்னா மண், மானா தண்ணி, சீனா நெருப்பு, வானா காற்று, யானா ஆகாயம். இதான் நமச்சிவாயா. இந்த நமச்சிவாயா மட்டும் இருந்தால் போதுமா அப்படின்னா போதாது. அது கூட ஓம் சேர்க்கணும். ஓம் சேர்த்தா தான் நீ ஒரு நமச்சிவாயன்னா உன் உடம்பு தான் பணம் தான்.
பிரணவமும் சேர்ந்தாதான்
பிரணவம் சேரணும். பிரணவம் சேர்ந்தால் தான் உயிருள்ள மனிதன், உயிருள்ள உடம்பு. அந்த ஓம் சேரலைன்னு சொன்னால் உயிரற்ற உடம்பாயிடும், அது பணமாக மாறிடும் இல்லையா? போன வாரம் நம்ம சீடர் ஒருத்தர் அந்த செல்வம் போட்டிருந்தார்.
ஐயா.
ஒரு வீடியோவில் போட்டு என்ன கேள்வி கேட்குற மாதிரி போட்டிருந்தார் அவர். என்ன அதை கேள்வி கேட்டுக்கிறேன்னு ஃபோன் பண்ணிவிட்டு, என்னப்பா கேள்வி கேட்டுக்கிறேன் என்னன்னு. இல்லை சாமி தெரிஞ்சுக்கலன்னு. என்ன கேள்வி கேட்டுக்கிறியப்பா அப்படின்னு. கை இல்லாத குட்டையன் கட்டிக்கிட்டான், கால் இல்லாத நட்டையன் முட்டிக்கிட்டான், ஈ இல்லாத தேனெடுத்து உண்டு விட்டான், இனிக்குது இல்லையே ஞான பெண்ணு அப்படின்னாரு. என்னது அது தெரியாதா?
அது தெரியாது
தெரியாத ஏன் வந்து உட்காந்தீங்க?
ஐயா. இல்லையா, அது ஞானத்தோட உச்சம். உங்களை மாதிரியானவங்க தான் ஐயா அதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும்
மனுஷனுடைய கை ஜான்லேருந்து மூக்குலேருந்து உச்சந்தலை வரைக்கும் ஒரு ஜான் எல்லா கையில்.
ஐயா.
இதில் ஒரு மூச்சு ஓடிங்குது. மூக்குலேருந்து தொப்புள் வரைக்கும் ஒரு ஜான் மூச்சு, ஒரு முழம் மூச்சு, இது ஒரு மூச்சு ஓடிங்குது. இப்போ 2 மூச்சு ஓடுது. இந்த 2 மூச்சு ஓடுறதால தான் நம்ம உயிராகிறோம். இதில் ஒன்று போச்சுன்னா ஒன்று செத்து போயிடுவோம்.
நியூட்ரல் ஃபேஸ் மாதிரி இது.
ஒருத்தர் ஒன்றுத்தோட தொடர்பு போனாலும்
மேலே இருக்கிறது ஃபேஸு, கீழே வர்றது நியூட்ரல்.
ஐயா
இது ரெண்டும் சேர்ந்து தான் கனெக்ஷன். இப்படி தான் ஓடிங்குது. இதுதான் என்ன பண்ணுறோம், ஒரு ஜான் யாருன்னா என்னப்பா 1000 ரூபாய் சம்பாரிச்சோம்பா, 2000 ரூபாய் செலவாயிடுச்சுப்பா, ஜான் யாருன்னா முழம் சரக்குதுப்பா அப்படின்றோம். இல்லை, வீட்டு செலவு கதையை சொல்கிறோம்.
வழக்கத்தில் சார்.
இது என்ன காரணம்னா, மூக்குலேருந்து ஒரு ஜான் மூச்சு மேலே போச்சுன்னா இது இங்கேருந்து ஒரு முழம் சரக்கிடும், கீழே வந்துடும். ஏற்றிப்பார் ஒன்றா இந்த பார், இப்படி இருக்கும்,
ஐயா
இப்படி போகும் மூச்சு. அப்போது இதுவும் இதுவும் சேர்ந்து சேர்ந்து தான் பிரிஞ்சுன்னுக்குது.
புரியுது ஐயா, புரியுது.
அப்போ வாசியும் மூசியும் சேர்ந்தால்தான் ஒரு முழு மனிதன். vaasi அவனை விட்டு பிரிஞ்சா மூச்சியும் அவனை விட்டு பிரிஞ்சிடும்,
ஒன்று இல்லைன்னா ஒன்று இருக்காது.
ஒன்று இருக்காது. இப்போ இந்த உலகத்தில் பெண்ணுன்னு ஒருத்தர் இல்லைன்னு சொன்னால் ஆணுன்னு ஒருத்தர் இருப்பானா?
இருக்க மாட்டார், இருக்க மாட்டார்.
அதே மாதிரி தான் இதுவும். மூச்சுன்றது பெண்ணு, வாசின்றது ஆணு, இது ரெண்டும் சேர்ந்து தான் உலகமாக இருக்குது.
ஐயா
vaasi சூரியன்றது ஆணு, சந்திரன்றது பெண்ணு, இது ரெண்டும் சேர்ந்து தான் உலகமாக இருக்குது. இது ஒவ்வொன்றிலையுங்குது இல்லையா?
ஐயா ஆமாம்
கண்ணு வந்து வலது கண்ணு வந்து சூரியனாகுது, இடது கண் வந்து சந்திரனாகுது. வலது மூக்கில் ஓடுற மூச்சு சூரியனாகுது, சூடாக ஓடின்னு மூச்சு. இடது மூச்சு மூக்கில் ஓடுற மூச்சு குளிர்ச்சியாக ஓடும். ஏன்னா இது ஏற்றுற சூடு அது மிதப்படுத்தும். இல்லைன்னு சொன்னால் உடம்பு வெப்பத்தில் ஊந்துடும் நம்ம உடம்பு, இல்லை கோல்டாகி கவுத்துரும்.
ஐயா
இப்படி எல்லாமே ரெண்டாக தான் இருக்குது. ஒன்றா இருந்தால் இயக்கமே கிடையாது அதுக்கு.
கிடையாது.
ஒன்றா இருந்ததுன்னா எந்த பொருளுமே இயங்காது, ரெண்டாக இருந்தால் தான் இயக்கம். அதனால தான் சொன்னான் கடவுள் ஏகண்டா, ஏகன் இல்லைடா அநேகண்டானா. அதனால் இறைவனை வந்து உணர கற்றுக்கணும் முதல்ல. இறைவனை பார்க்கறது வேற, இறைவனோட உறவாடுறது வேற. முதல்ல இறைவனை உணர கற்றுக்கணும். உணர கற்றுக்கினா தான் இறைவனுடைய செயல் என்ன, மனிதனுடைய செயல் என்ன, ஏன் மனிதன் இறைவனை தேடணும், இறைவனுக்கு மனிதனுக்கு என்ன உறவு, ஏன் இறைவன் அடைஞ்சால் மனிதனுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு உணரணும். அப்படி உணர்ந்தால்தான் உண்மை தெரியும், இல்லைன்னா தெரியாது.
அடுத்த கேள்வி கேட்குறேன் சாமி. இப்போ கோயிலெல்லாம் வந்து அபிஷேகம்லாம் ஏன் சாமி பண்றாங்க?
ஆ?
அபிஷேகம்
அபிஷேகம் ஏன் பண்ணுறாங்க?
ஏன் பண்றாங்க சாமி?
ஆ, நீ ஏன் கோயிலுக்கு போன?
அதான்
நீ ஏன் கோயிலுக்கு போன?
சாமி கும்பிட்றது எரியுது சாமி.
அப்போ உன் வீட்டில் சாமி இல்லையா? சாமி இருக்குதுன்னா அப்போ உன் வீட்லேயே கும்பிட வேண்டியது தானே? எது கோயிலுக்கு போன?
இங்க
உன் வீட்டில் இல்லாதது, உங்ககிட்ட இல்லாதது ஏதோ ஒன்று அங்கே இருக்குன்னு தானே போனேன். அந்த ஏதோ ஒன்றை பராமரிக்கணும். அந்த ஏதோ ஒன்றை நம்பி ஆயிரம் ஆயிரம் பேர் வராங்க. அவங்களுக்கு அந்த ஏதோ ஒரு பொருள்லேருந்து எல்லாம் கிடைக்கணும்னு தான் அபிஷேகம் ஆராதனையும் பண்ணுறாங்க. அங்கே சும்மா பண்ணலை.
அது ஒரு உலோகம்னு வச்சுக்கலாமே. அதுக்கு நான் பயபக்தியோட பணிவோட அதுக்கான மந்திரத்தோட உச்சாடனம் பண்ணும்போது எல்லா பொருளும் அதை அப்படியே உள்வாங்கிக்குது. உள்வாங்கின்னு ஒரு குறையோட ஒரு ஏக்கத்தோட ஒரு கஷ்டத்தோட வரவனுக்கு இந்த சக்தியை அங்கே கொடுக்குது. இதை கடத்துக்கிறதுக்கு ஒரு பொருள் வேணும். அது எங்கே போய் வீட்டில் பண்ண முடியுமா? கோயிலில் தான் பண்ண முடியும். அப்படி பண்ணால் மட்டும்தான் அதை தேடி வர எல்லாருக்கும் அவங்க மனக்குறையாக இருக்கட்டும், அவங்க நினைக்கிற எல்லா விஷயமும் நடக்கும். இது நடக்கணும் அப்படின்னா அந்த கோயில் நிலையாக நிற்கணும்னா இதெல்லாம் நடக்கணும். மகான்கள்லாம் இருக்கிறாங்க, நிறைய பேர் மகான் சமாதியெல்லாம் இருக்குது. விளக்கேற்ற கூட இன்னைக்கு ஆள் இல்லை. காரணம் என்ன? பராமரிக்கலை. பராமரிப்பு இல்லாத போனால் நாளடைவில் இன்னைக்கு இருந்த நிலையெல்லாம் மாறி விளக்கேற்ற கூட ஒரு ஆள் இல்லாமல் ஆயிடும். புரியுதா? அப்படிலாம் ஆயிடக்கூடாது. இந்த உலக மக்கள்லாம் நல்லாகணும் தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துக்கிறாங்க. எதுக்காகனா அங்கே ஒரு எனர்ஜி இருக்குது. புரியுதா? அந்த எனர்ஜியை தொடரவங்களுக்கு வரைக்கும். இப்போ கரண்ட் இருக்குது, உனக்கு எதனா ஷாக் அடிக்குமா?
கரெக்ட்.
உனக்கு ஷாக் அடிக்குமா? ஷாக் அடிக்கலை. ஏன்? நீ அதை தொடலை, தூரமாக நிற்கிற, அதனால தான். அதே மாதிரி கோயிலில் இருக்கிற அந்த கருவறையில் இருக்கிற அந்த பொருள் நாம் மன உருக்கத்தோடு போனால் அது நம்ம தொட்டது சமம். அங்கேருந்து ஒரு எனர்ஜி பாஸ் ஆகி என்னோட மனக்கவலைகள்லாம் தீர்க்கக்கூடிய சக்தி அங்கே இருக்குது. புரியுதா? அதுக்கு அதை பராமரிக்கணும், அபிஷேகம் பண்ணி ஆகணும், ஆராதனை பண்ணி ஆகணும். சரியா? இல்லைன்னா அங்கே ஒன்றுமே இல்லைன்னு அர்த்தம்.
Okay sir. அடுத்த கேள்வி என்னன்னா, இப்போ இந்த உலகம்ன்றது ஒரு மாயை. ஆனால் நமக்கு வேற வழி இல்லை, இந்த மாய உலகத்துலனா வாழ வேண்டியதாக இருக்குது, நம்ம கர்மாலாம் கழிக்கிறதுக்கு. இப்போ இந்த மாய உலகத்துல மாயை என்றதை எப்படி வெல்லுவது சாமி? அது எப்படி
சொல்ல, நீ தானே சொன்ன உலக மாயைன்னு சொல்லிடு. ஏதோ உனக்கு ஒன்று புரிஞ்சிச்சுல சாமி, இந்த உலகம் மாயை. சரி சொல்லு, உனக்கு புரிஞ்ச அளவுக்கு சொல்லு பாப்போம்.
அதை எப்படி வெல்லுவது சாமி? எப்படி வெல்லுவது?
எப்படி வெளி வருது,
வெல்லுவது
எப்படி வெளிப்படுத்துதா, எப்படி செயல்படுத்துதா, மாயையிலேருந்து எப்படி வெளியே வர்றது அப்படி கேட்குறியா?
வெளிப்படுத்த
வெளியே எப்படி வர்றதுன்னு. மாயையில நாம் சிக்கின்னு இருக்கிறோன்னு எப்போ உனக்கு தெரிஞ்சுது? அப்போவே நீ பாதி கிணறு தாண்டிட்ட, மீதி கிணறே அதில் சிக்காமல் பார்த்துக்கணும். ஒரு மனுஷனுக்கு அறிவு எப்போ வரும்? எப்போ வரும்? ஆணவம், கண்மம், மாயைன்ற மூணு பொருளோட மனுஷன் சுற்றினே இருக்கிறான். அப்படி சுற்றி நிற்கிற மனுஷனுக்கு அறிவுன்றது வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. அவன் வாழ்ந்த வாழ்க்கையே போதும்னு வாழ்ந்துனே இருப்பாங்க. புரியுதா? இப்போ உனக்கு என்ன குறைன்னு இப்போ இங்கே வந்த, ஏதாவது குறைக்குதா வீட்டில்? சாப்பாடு எதனா போடலையா?
இல்லை சாமி, இல்லை இல்லை,
இல்லை இல்லை, எல்லாமே கிடைக்குது. அப்பா அம்மா கொடுக்குறாங்க, படிக்க வைக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க.
எல்லாமே கிடைக்கும்.
அப்போ உனக்கு தேடல் எப்படி உதயமாச்சு? எல்லாம் கிடைச்சது, கம்முன்னு இருக்க வேண்டியதானே நீ.
மனம் தெரிஞ்ச
இதுதான் இவ்வளோ நாள் வராத ஒரு எண்ணம் வேற ஏதோ ஒன்று இருக்குதுப்பா, அவர் சொல்றதுக்கு நல்லா இருக்குது, அவர் சொல்றது உண்மைதான் புரியுதுல்ல.
ஆ
இந்த புரிஞ்சதுக்கு காரணம் இவ்வளோ நாள் உங்ககிட்ட இருந்த மாயை உன்னை விட்டு வெளியே நிற்குது, வெளியே நிற்குது.
வெளியில
அப்போவே நீ அதை விட்டு வெளியே வந்துட்ட. ஆனால் அந்த உண்மை உனக்கு புரியணும். உண்மை புரிஞ்சால் திரும்ப அது உங்ககிட்ட வராது.
மனதில் புரியும், மனதில் புரியும்.
மனம்தான் எல்லாம் மாயைக்கான சக்தி எங்க இருக்குதுன்னா உங்ககிட்ட இருக்கிற மனம்தான் மாயை. மாயைன்னு ஒன்றுமே இல்லை இந்த உலகத்துல, ஒன்றுமே அப்படி ஒன்று கிடையாது. மாயை என்ற பொருள் வேற ஒன்றுமே இல்லை, உன் மனம்தான். அது இருக்குது அவங்ககிட்ட. கண்ணு இருக்குது, காது இருக்குது, ஏதாவது மாயைன்னு எப்படி சொல்ல முடியுமா?
இல்லை.
சொல்ல முடியாது. அப்போ சொல்ல முடியலன்னா அப்போ இல்லை, இல்லைன்னா அப்போ இருக்குது, ஆனால் செயல்படுதே, அப்போ உணர முடியுது. மாயைன்றது இப்படி தான் விளையாட்டு காட்டுது நம்ம உலகத்தில், பார்க்க முடியாது, புரியுதா? ஆனால் உணர முடியும். இந்த உண்மை புரிஞ்சா மாயையிலேருந்து நீ வெளியே வருவ. உண்மை புரியலைன்னா அங்கேயே சிக்கி தவிக்க வேண்டியதுதான். புரியுதா?
Okay sir. அடுத்த கேள்வினா, இப்போ மற்ற மதங்களில் அல்லா, ஏசப்பா, சிவன் இவங்களாம்,
ஏசு அப்பாவா?
இயேசுநாதர், இப்போ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களெல்லாம் கடவுள் தான். இப்போ இறைவன் என்றது எல்லாருமே ஒன்னா இல்லை வெவ்வேறா? எல்லாருமே அவங்க எல்லாருமே ஒன்னா இல்லை வெவ்வேறா?
ஏசு சொன்னாரா நான் கடவுள்னு?
இல்லையா சார்?
மனுஷன் தான் சொல்லுகிறான். ஏசு ஒரு நாளா நான் கடவுள் சொன்னதே இல்லை. இறைவா என்னை ஏன் கைவிட்டு யாரை பார்த்து கேட்டாரு?
இறைவன் தான்.
அப்போ அவர் வேற, இறைவன் வேற, தனியாக இருக்காங்களா?
ஆமாம் ஆமாம் சார்.
உண்மைதானே? அப்போ அவர் எங்கேயுமே சொல்லலை.
ஆ
ஆனால் இப்போ புத்தர் இருக்கிறாரு. புத்தர் வந்து என்ன பண்ணிட்டாரு, அவர் ஒரு ஞானம் கிடைச்சிச்சு. அந்த ஞானத்தோட விளைவா சில விஷயங்களை சொல்றாரு. இந்த உலகத்துல இறைவன் ஒருத்தன் இல்லை, நீ தான் இறைவன். புரியுதா? நீ செய்த செயலுக்கான பலனை அனுபவிக்கிறதுக்கு பிறவி எடுக்கிற அப்படின்னு யார் சொல்றது?
மகான்.
புத்தர் சொல்றாரு. புத்தர் சொல்றாரு. அப்போ இறைவன் ஒருத்தன் இல்லை, நீ செஞ்ச கர்மா தான் உன்னை பிறவி எடுக்க தூண்டுது, அதான் உண்மைன்னு அவர் சொல்லிட்டாரு. அதை தப்பிக்கணும்னா ஆசைப்படாதன்றார். ஓகே, ஆசையே இருக்கக்கூடாது. ஆசை பிறந்தால் உனக்கு பிறவி நிச்சயம், தப்பு பண்ணுவ, அதனால பிறவி நிச்சயம்னு தெளிவாக சொல்லிட்டாரு. கடவுள் இல்லையேன்னு சொன்னார் அவர் தான். ஆனால் இப்போ புத்த மதத்தை கொண்டாடுறவங்களாம் இப்போ யாரை கொண்டாடுறாங்க? கடவுளே இல்லைன்னு யாரை சொன்னாரோ அவரையே கடவுளாக்கி கும்பிட்டுன்னுக்குறோம்.
புரியுதா? அவங்க கடவுள்னே சொல்லலை. ஆனால் மனுஷனுக்கு ஒரு அடையாளம் வேணும். அதனால் யார் இறைவனை காட்டி கொடுத்தாங்களோ அவங்களையும் கடவுளாக கொண்டாட வேண்டிய நல்லதுதான், அது நல்ல விஷயம்தான் அது. அப்போது இயேசுவாக இருக்கட்டும், நபிகள்மார்களாக இருக்கட்டும், எல்லாம் இறைவனால் இந்த உலகத்துக்கு நல்வழிப்படுத்தணும்னு அனுப்பி வைக்கப்பட்டவங்க. புரியுதா? மகான்கள், ஞானிகள், அவங்க கடவுள் இல்லை. ஆனால் கடவுளை காட்டி கொடுக்கக்கூடிய சக்தி, கடவுள் இப்படி தான்பா இருப்பான், இறைவன்றவன் இப்படி தான் இருப்பான்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ அவங்க உணர்ந்ததுனால தானே சொன்னாங்க, அதனால அவங்களும் இறைவன் ஆயிட்டாங்க.
Okay
புரியுதா? அப்போது எல்லாம் ஒரே பொருள் தான், சொல்கிற விதம் தான் வேற. இப்போ அந்த ஊரில் என்ன பண்ணுவாங்க, அவங்களோட நடை உடை பாவனைலாம் வேற. இயேசுநாதருக்கு எல்லாரும் இது பண்ணுறாங்க, பிரசங்கம் பண்ணுறாங்க. பிரசங்கம் பண்ணதுக்கப்புறம் எல்லாருக்கும் சாப்பிட கொடுக்கணும். இங்கே பார்த்தா ரொட்டி துண்டம் இல்லை, மீனும் இல்லை. ஆனால் கொடுத்து ஆகணும். அவர் என்ன பண்ணுறாரு, இறைவன் மேலே பாரத்தை போட்டுட்டு வேண்டிக்கினே கை விடுறாரு. அவர் என்னெல்லாம் எதிர்பார்த்தாரோ அது எல்லாமே அங்கே கிடைக்குது. புரியுதா? ஏன் அதை மீன் கொடுத்தாரு, ஏன் ரொட்டி துண்டு கொடுத்தாருன்னா அங்கே அதுதானே கிடைக்கும். போய் நெல் கொடு சோறு கொடு நான் கேட்க முடியும். அங்கே பாலைவனம். அப்போ எந்த இடத்துல இருக்கிறதோ அந்த இடத்துக்கான பொருளை நீ சாப்பிட்றல, இறைவன் தான் ஆகாரம்.
okay
நீ எந்த இடத்துல இருக்கிறோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி இறைவனும் காட்சி கொடுப்பான்.
okay
இதெல்லாம் யாரு கட்டினது? மனம் பண்ண வேலை. இறைவன் ஒரே பொருள் தான், அவன் ஏக இறைவன். அவனை நீ எப்படி கூப்பிட்டாலும் வருவான். நீ எப்படி கூப்பிட்டாலும் வந்தாலும் மட்டும்தான் அவனுக்கு பேர் இறைவன். இல்லை இல்லை நான் இன்னாருன்னு சொன்னார்னா அவருக்கு பேர் இறைவனே கிடையாது. அடித்து சொல்லலாம். இறைவன் நம்ம கற்பனைக்கும் நம்ம அறிவுக்கும் அப்பாற்பட்டவன். அதனால தான் நீ எப்படி கூப்பிட்டாலும் அவன் வருவான். புரியுதா?
okay
அப்போ இந்த பேதம் எல்லாம் மனுஷனோட மனசு தான். இதை உணர்ந்தால் இறைவன் மகான்கள் சொன்னது எல்லாம் ஒரே பொருளை தான் சொல்லியிருந்தாங்க. புரியுதா?
okay
இதுதான் சொன்னேன்.
okay, அவ்வளோதான் சார். ஆத்மா.
நல்ல சாமி, ஆத்மா.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
ஜாதி மத பேதமின்றி ஜனங்கள் சேருது, ஜானு ஏறி.